Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல தெரிய வரும். இன்னைக்கான தமிழ் சினிமா நியூஸ் அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூர்யா 37 மூவினுடைய ஷூட்டிங் பொள்ளாச்சியில தான் நடந்துட்டு இருக்கான். சோ இந்த படத்தினுடைய இயக்குனர் kv.anand அவர்கள். kv.anand கூட சூர்யா அவர்கள் வந்துட்டு தேர்ட் டைம் கம்பைன் பண்ணி நடிக்கிறாரு. இதுக்கு முன்னாடி அயன் மாற்றான்னு சொல்லிட்டு ரெண்டு சூப்பர் டூப்பர் ஹிட் படங்கள் கொடுத்திருந்தாங்க. சோ சூர்யா 37 என்ன மாதிரி ஜேர்னரா இருக்கும் அப்படின்னா, ஆக்ஷன் த்ரில்லரா இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. அதே மாதிரி சூர்யா 37ல mohanlal அவர்கள் முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்கிறாரு. ஆக்டர் arya அவர்கள் நெகட்டிவ் ரோல் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தகவல்லாம் கிடைச்சிருந்தது. சூர்யானுடைய ngk படம் செல்வராகவனுடைய இயக்கத்துல ரிலீஸ்க்கு வெயிட்டிங்ல இருக்கு. அந்த படம் ஷூட்டிங்கும் பொள்ளாச்சியில தான் நடந்தது. சோ இந்த படம் ஷூட்டிங் மறுபடியும் பொள்ளாச்சியில தான் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஏற்கனவே சூர்யானுடைய 37 உடைய ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் வந்துட்டு இங்கிலாந்துல நடந்தது. சோ பொள்ளாச்சி ஷெட்யூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நியூயார்க், அதுக்கப்புறம் ஃபாரின் கண்ட்ரீஸ்ல தான் ஷூட்டிங்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சிருக்காங்கல்லாம். அடுத்தடுத்து சூர்யா 37 அப்டேட் எனக்கு கிடைச்ச உடனே நான் உங்களுக்கு வீடியோ மூலியமா பதிவு பண்றேன். The next news update என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தளபதி vijay அவர்கள் sarkar படத்துல ஃபுல் கான்சென்ட்ரேஷன் பண்ணி நடிச்சிட்டு இருக்காரு. sarkar படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் அக்டோபர் 2 பிரம்மாண்டமா நடக்க போகுது. அதுக்கான அபிஷியல் அப்டேட் சன் பிக்சர்ஸ்ல இருந்து நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சோ ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடி ரெண்டு சிங்கிள் ட்ராக் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால வைரலா பரவிட்டு இருக்கு. சிங்கிள் ட்ராக் செப்டம்பர் 19 ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால வைரலா பரவிட்டு இருக்கு. இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் நம்மளுடைய ஃபேவரட்டான music director AR Rahman sir, AR Murugadoss sir இந்த படத்துக்கு டைரக்டர். இவங்க மூணு பேரும் காம்பினேஷன்ல நிச்சயமா ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்கிரிப்டா இருக்கும், ஸ்ட்ராங்கான ஒரு விஷுவல்ஸ் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம எல்லாரும் பயங்கரமா இந்த வருஷம் எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு படம் அப்படின்னா sarkar தான். வரக்கூடிய தீபாவளிக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. சன் பிக்சர்ஸ் தான் இந்த படத்தை தயாரிச்சிட்டு இருக்காங்க. அக்டோபர் 2க்கு முன்னாடி சிங்கிள் ட்ராக் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமா சூப்பர் டூப்பராகவே இருக்கும். நம்ம வந்துட்டு அந்த மியூசிக்கை என்ஜாய் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சோ அப்படி சிங்கிள் ட்ராக் ரிலீஸ் பண்ணாங்கன்னா என்ன மாதிரி சாங் ரிலீஸ் பண்ணுவாங்க, என்ன மாதிரி ஜேர்னர் சாங் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இன்ட்ரோ சாங் ரிலீஸ் பண்ணுவாங்களா இல்ல ஏதாவது ஒரு மெலடி ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க எவ்வளவு எக்ஸைட்மெண்டா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க படத்துக்கும் ஆல்பம் சாங்க்கும் அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.